ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சிக்கந்தர் லண்டன்லேருந்து. ஒரு வழியாக பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. பர்ச்சேஸ் பண்ணது எல்லாம் பண்ணிட்டோம். இதில் வந்து ப்ரொவிஷன் ஐட்டமும் ஃபிஷ் ஐட்டமும் இருக்குது. எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ முடிஞ்சிருச்சு வேலை. வெயில் வந்து சொன்ன மாதிரி, ஆனால் பாடியெல்லாம் பயங்கரமாக இது, ஆனால் கொஞ்சம் ஒரு ஈட்டுத்தன்மை, அதாவது வெயில் பட்டாக்கா கொஞ்சம் ஹீட்னஸ், அதாவது கொஞ்சம் அது என்ன சொல்லுவாங்க, எரிச்சல் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடி நிழலுக்கு போனான்னா ஜில்னஸ் இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து நம்மளை காப்பாற்றுறது வந்து இங்கே உள்ள ஜனங்களை காப்பாற்றுறது மெயினாக வாட்டர் தான். அந்த வாட்டரு அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதாவது ஃப்ரீயாக கிடைக்கிற வாட்டரு, காசு கொடுத்து கிடைக்கிறது இல்லை, ஃப்ரீயாக கிடைக்குது. அந்த வாட்ரு வந்து அவ்வளோ உடம்புக்கு எனக்கு நல்லா இருக்கு. ஏன்னா நான் என்ன அளவு தான் நான் சொல்கிறேன், மற்றவங்களுக்குலாம் எப்படின்னு தெரியாது. பட்டு எனக்கு வந்து அது வந்து நல்லா இருக்கு, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் வந்து சொல்கிறேன். நல்லா ஹெல்த்தாக தான் இருக்குது. சில பாடி சிம்டம் வந்து அங்கே இந்தியாவில் இருந்தால் வரும், அதெல்லாம் இங்கே இல்லை. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த மருத்துவ செலவும் இல்லை, அது மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து கடைங்க. உள்ள ஒரு ஒரு மாலுக்குள்ளே வந்துட்டேன். எல்லாம் வந்து ஷாப்பிங் மால். இது வந்து ஒரு பெரிய மால் தான் அது. இங்கேயும் அந்த பழம் இருக்குது. ஃப்ரூட் ஐட்டம் வந்து ஆப்பிள் மட்டும்தான் வந்து ஓரளவுக்கு இந்தியாவுடைய ரேட்டு மாதிரி இருக்குது, லெவலாக இருக்குது. மற்றபடி ஃப்ரூட் ஐட்டம் வந்து இதை நம்ம சாப்பிட்ற ரெகுலராக சாப்பிட்றது மேங்கோ, பப்பாயா, அப்புறமா வந்து அந்த ஐட்டம் தான் வந்து கொஞ்சம் அதாவது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பப்பாயெல்லாம் வந்து அதான் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இங்கே இருக்க பப்பாயா வந்து சேம் ஒரே மாதிரி நீட்டாக இருக்கும். ஏன்னா அது வந்து அதான் 6 பவுண்டு, 5 பவுண்டு, 6 பவுண்டு, மினிமம் 5 6 பவுண்டு பப்பாயா. ஓகே, இதெல்லாம் ஃப்ரூட் ஐட்டம்.
இந்த பழம் பாருங்க. இது வந்து என்ன பழம் அது? சப்பாத்தி கள்ளி. கரெக்டு, சப்பாத்தி கள்ளி பார்த்தீங்களா? நம்ம அங்கே காசு, அதாவது காட்டில் போய் எடுக்கணும். இங்கே வந்து எல்லாமே வந்து கடைக்கு வந்துருச்சு, சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சு. இதெல்லாம் உடம்புக்கு நல்லது தான். இது காமிக்கிறேன், சப்பாத்தி கள்ளி. இது சொல்லுவாங்க, நான் சின்ன வயசுல பார்த்துருக்குறேன். ஊருங்களில் வந்து கிராமத்தில் வந்து இருக்கும். அது இங்கே இருக்குன்னா பெரிய ஆச்சரியம்தான். இது எவ்வளோ பவுண்டு? இது வந்து இதை போட்டிருக்காங்கன்னா ஒரு பீஸ் வந்து 3 பவுண்டுங்க. அது 300 ரூபா இது பழம். ஓகே, பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நம்ம காசுக்கு 300 ரூபா. இங்கே வேலை செஞ்சு நம்ம சாப்பிட்டோம், சம்பாரிச்சு சாப்பிட்டோம்னு சொன்னாக்கா அது கம்மி தான். ஆனால் இப்போ நம்ம வந்து நம்ம நாட்டில் இருந்து ஒரு டூரிஸ்டாக வர்றோம், நம்ம எக்ஸ்பென்சிவ் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் இருக்கும். அது மாதிரி தான் இருக்குது. சீத்தாப்பழம், இது என்ன பழம் தெரியல, நிறைய வருது. கொய்யா, இது கொய்யா பழம் மாதிரி தான் இருக்குது. கொய்யாலே டிஃப்ரெண்ட் கொய்யா அது. இது ப்ளம்ஸ் பழம், ப்ளம்ஸ்லேயே பெருசு. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.